என் தங்க சிங்கக்குட்டி.
ஹலோ, ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ என்னடா அண்ணாந்து பார்த்துன்னு என்ன அப்படியெல்லாம் பார்க்காதீங்க. இதை எடுக்கிறதுக்கு தான். இது என்னன்னு இன்னைக்கு உங்களுக்கு காட்டுறேன், ஓகேவா? ஒரே நிமிஷம், கேமரா வைக்கதான். எல்லா இடமும் துணி காய போட்டிருக்கு. மழை இல்லையா, அதனால நான் வீட்டிலேயே துணி காய போட்டிருக்கு. காட்டுறேன். இது என்ன தெரியுமா? தெரியுதா? தெரியுதா? இது கேமராவுக்கு சின்னதாக தெரியுது, ஆனால் பெரிய பாத்திரம், சரியா? உருளி. இது உருளி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதுதாங்க நான் கடைசியாக வந்து வீடு வீடாக நம்ம கொடுப்போம் இல்லையா, அந்த பொடி, குழம்பு மசாலா, மிக்ஸ் மசாலா பொடி இருக்கு இல்லையா, அது வந்து கால் கிலோ பாக்கெட்டு, ஆஃப் கேஜி பாக்கெட்டெல்லாம் வீடு வீடாக கொடுத்துட்டு இருந்தோம்ல, அதுக்காக கடைசியாக இந்த பாத்திரம் தான் யூஸ் பண்ணப்பட்டது. சின்ன சின்ன ஆர்டரெல்லாம் இந்த பாத்திரம், அதாவது பத்து கிலோவுக்கு கீழே இருக்கக்கூடிய. அப்போ ஃபஸ்ட்டு ஆரம்பம் வந்து பத்து கிலோவுக்கு கீழே தான் பண்ணிகிட்டு இருந்தேன், ஓகேவா? அதாவது பத்து கிலோ, ஒன்பது கிலோ, எட்டு கிலோ, ஏழு கிலோ அந்த மாதிரி வந்து வறுக்கிறப்ப இந்த பாத்திரம் தான் யூஸ் பண்ண. கடைசியாக இந்த பாத்திரம் தான். அதாவது கடைசியாக ரெண்டு வாட்டியோ மூணு வாட்டியோ ஏதாவது தான் வறுத்தேன். அதுக்கப்புறம் அப்படியே எடுத்து ஓரம் கட்டினது தான் இது. அதுக்கப்புறம் தான் பெரிய ஆர்டர் எடுக்க ஆரம்பித்தேன். ஐம்பது கிலோ, நூறு கிலோ. அது வந்து பெரிய உருளி, சரியா? அது வந்து இன்னும் பெரிய உருளியாக இருக்கும். அது இப்படி கேமராலாம் தூக்கியெல்லாம் இது பண்ண முடியாது, ரெண்டு பேர் வேணும் அது தூக்குறதுக்கு, சரியா? இதுதான் சின்ன ஆர்டரு ஸ்டாப் பண்ண கடைசி நான் வந்து என்னுடைய வேலைக்கு வந்து கடைசியாக யூஸ் பண்ண பாத்திரம் இதுதான். அப்படியே வந்து போட்டிருந்தேன், சரியா? மேலே வந்து அப்படியே போட்டிருந்தேன். இப்போ இது வந்து என்ன, இப்போ எதுக்கு இப்போ யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இந்த விளக்கெல்லாம் நம்ம தேய்ப்போம்ல, போன மந்தில் இருந்து, அதாவது போன பிரதோஷத்துக்கு நான் வந்து விளக்கு எல்லாம் எல்லா விளக்கு வெங்கல பாத்திரங்கள் எல்லாம் தேய்க்கிறதுக்காக நம்ம வந்து ஊற ஊற வைக்கிறதுக்கு இதில் தான் நான் இப்போ இந்த பாத்திரம் யூஸ் பண்ணுறேன். அதுக்கு தான் நான் வந்து இந்த வீடியோ வந்து உங்ககிட்ட காட்டுறேன், ஓகேவா? அப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நாங்கள் குழா புட்டு பண்ணுறோம். இன்றைக்குள்ள ஸ்பெஷல் அதுதான். ரொம்ப நாள் ஆச்சு. எங்கள் ஊர்லேருந்து பழம் வந்துருச்சுன்னு சொன்னேன் இல்லையா, கரிஞ்சிராமாக்கா, பருவமாக எடுத்துருங்க. மொறு மொறுன்னு வந்தோடனே எடுத்துருங்க. பாருங்கள், எங்கள் ஊரில் அந்த கொடுத்து விட்ட பழம் வந்து பழுத்துருச்சு. அப்போ இந்த பழத்தை சும்மா சாப்பிட்டா ஒரு பிரோஜனம் வேணும்ல, புட்டு வச்சு குழா புட்டு வச்சு சாப்பிடலாம் அப்படிங்கிறதுக்காக, அரிசி புட்டு வச்சு சாப்பிடலாம் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு வந்து சுடு தண்ணி, லைட்டாக சுடு தண்ணி தெளிச்சிங்களா?
அதை வச்சுக்கிறேன் பாரு.
ஓகே, இதை விடுங்க, நான் இப்போ இது பண்ணுறேன்.
ம்.
இதை இது கொஞ்சம் கொஞ்சமாக விடுங்க, நான் கலக்கிறேன்.
ரொம்ப கலக்கூடாது, லைட்டாக கல.
நீங்கள் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விடுங்களேன், விடுங்க. ம் எடுங்க, போட்டு கொண்டாங்க. விட்டுட்டே இருங்கக்கா, தண்ணி விட்டுட்டே இருங்க.
என்ன பண்ண போதும், தண்ணி ரொம்ப விடக்கூடாது.
கொழா புட்டு, அப்பளம், சிறுபயிறு, இன்னைக்கு பழம்.
அப்புறமே வாங்கிட்டு வரல.
அப்பளம் தான் வாங்கி வச்சுருக்கேனே, வாங்கிட்டு வந்துட்டான். இவ்வளோத்தையும் வச்சு தான் இன்னைக்கு புட்டு.
கை வச்சு நின்றுங்க.
கையச்சு அமக்கக்கூடாது.
அமுக்குல.
மூடி எங்க?
நான் இன்னைக்கு நல்லா வந்துச்சுன்னா நான் ஒரு நாளைக்கு எதுவுமே செய்வேன்.
ஓகே,
ஏன் அடிச்சு பார்த்தா டேஸ்ட் இருக்கணும்.
அதுக்கு தாளிக்கிறதுக்கு இல்லை, அதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. உங்கள் இதுதான். கொஞ்சோண்டு தேங்காய் தூக்கி வாயில் போட்டு சவைக்கிறேன். க வாயில் போட்டு சொல்ல மறந்துட்டேன் ஒரு விஷயம். எங்கள் ஊருக்கு நான் இனி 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 வந்து ரொம்ப நாள் சென்னையில் இருக்க மாட்டேன். இனி கொஞ்ச நாள் தான். என்ன உச்சு? ஆ, கொஞ்ச நாள் தான். எல்லாம் வாங்கி வச்சுட்டேன் வீட்டில். இங்கே வந்து குக்கர் ஒன்று வாங்கி வச்சுருக்கிறேன் புதுசாக, யூஸ் பண்ணாமல் கொண்டு போகிறதுக்கு. அப்புறம் வந்து நிறைய திங்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுட்டேன். டபுள் டோர் ஃப்ரிட்ஜு வாங்கி வச்சுருக்கிறேன்.
அப்புறம் தா தெரியுதா, இதெல்லாமே ஊருக்கு கொண்டு போகிறதுக்கு தான். இது வந்து இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெரியுதா, ஸ்டவ்வு. இந்த ஸ்டவ்வோட விலை எவ்வளோ தெரியுமா? பதிமூணாயிரத்தி ஐநூறுரூபா. ஆனால் நல்லா இருக்குது. நம்ம க்ளீன் பண்ணுறப்போ என்ன ஆகும்னா ஃபுல்லாக நம்ம எல்லாம் எடுத்தால் அது ஒன்றுமே இருக்காது. அந்த மாதிரி சூப்பராக இருக்குது. அது வந்து ஓவன், அது பின்னாடி ஒன்று ப்ளூ கலரில் இருக்குது பாருங்க, தெரியுதா? அது ஓவன், கிரைண்டரு, ஹாட் பாக்ஸு, அப்படி இதெல்லாமே வீட்டுக்கான சாமான்கள் தான். இன்னும் நிறைய வாங்க வேண்டியது இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வைக்கிறேன் அங்கே கொண்டு போகிறதுக்கு. ஏன்னா அங்கே ஊரில் பேசினா நான் தான் சமைக்கணும், நான் தான் எல்லாமே பண்ணேன். சமைக்கிறதுக்கெல்லாம் யாரும் வைக்க முடியாது. அதனால சமைக்கிறதுக்கு எல்லாம் கரெக்டாக நானே பண்ணுற மாதிரி எல்லாம் நமக்கு சாதகமாக ட அதாவது நான் அங்கே எப்படின்னா எல்லாமே ஒரே நேரம் பண்ணிக்கிட்டே இருப்பேன். எல்லாமே யூஸ் ஆகும். கிரைண்டரு ஓடும், கேஸ் அடுப்பு ஓடிக்கிட்டு இருக்கும், கரண்ட் அடுப்பு ஓடிக்கிட்டு இருக்கும், எல்லாம் சட்ட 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 சட்டா. ஆனால் ஒன் ஹவரில் எல்லா வேலையும் முடிச்சிருவேன். எத்தனை கூட்டுக்கறினாலும் ஒன் ஹவரில் ஃபுல் வேலை முடிச்சிருவேன். ஆனால் கொஞ்ச நாள் டச்சு விட்டு போயிடுச்சு சமைக்கிறது இதெல்லாம் கொஞ்சம் டச்சு விட்டு போ விட்டு போனனால இனி எப்படின்னு தெரில, அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வருமானு தெரில, வந்துடும்.
ஒரு அண்ணி போடுங்க.
ஓகேவா? முடிஞ்சதும்
ஓய்,
வேலை முடிஞ்சதும் ஊருக்கு.
மூஞ்ச காட்ட சொல்லு.
ஆ
பூனை.
மூஞ்ச காமிக்க,
பாருங்க, இந்த மூஞ்ச நல்லா பாருங்க.
அதான் பூனை, அது பேர் அதான் பூனை பொண்ணு.
மூஞ்ச காமி.
வேற வரான், சாப்பாடு ஆக்கணுமா?
என்ன சாப்பிடு?
பிரியாணி, தக்காளி சாதம் போய் பிரியாணி. குழந்தை அழுவுது பிரியாணி கேட்டு கேட்டு. அதான் தக்காளி சாதம்.
அவன் மாலை போடல, குழந்தை மாலை போடல.
அதான் பிரியாணி கேட்டான். மனோஜ் ஃபோன் பண்ணி சொன்னம்மா, தக்காளி சாதம் பண்ணி வைமா. அவனுக்கு பிரியாணி பிரியாணி அழுகுறான்.
எப்படி உங்களை விட்டு
எப்படி நீங்க போறீங்கன்னு நான் பாக்குறேன். என்னையும் இட்டுன்னு போயிடுங்க, நானும் வந்துடுறேன். வந்துட்டு சாயந்தரமே நான் சொல்கிறேன்.
கொஞ்ச நேரம் மருமகளை பார்க்காம இருந்துக்கிட மாட்டாங்க இவங்க, வந்து வந்துருவாங்களாம்.
வர வேண்டிய சூழ்நிலை வந்தால்
அங்கெல்லாம் வீட்டு வேலைக்கு எவ்வளோ தெரியுமா சம்பளம் ஒரு ஆள் வீட்டுக்கு? சும்மா பாத்திரம் தேய்ச்சிட்டு சும்மா வீடு தொடச்சிட்டுலாம் போகணுன்னு வச்சுக்கோங்களேன், பத்தாயிரரூவா சம்பளம் மாதம்.
நான் வரேம்மா.
அங்கே பத்தாயிரரூவா குறைஞ்சி யாருமே வேலைக்கு நிற்க மாட்டாங்க.
சம்பாதிச்சு நான் வரேன், நான் வரேன். நிஜமாக தான், நிஜமாக தான். உன் கூட
நான் எனக்கு பத்தாயிரரூவா கொடுக்கறதுக்கு இல்லையே, நானே போய் ரெஸ்ட்டுக்கு போகிறேன்.
உன் நீ கூட நான் கூட கூட வேணா
இனி என் பொழப்பே இதுதான், அவ்வளோதான். இனிமே நம்ம அப்படின்னு வச்சு
கூட கூட தங்கிக்கிறேன். பத்தாயிரம் ரூபாய் நான் எங்கன்னா வெளில போய் வேலைக்கு போயிட்டு வரேன். ஒரு அக்கா மாதிரி வீட்டுக்காரர் தூக்கம்.
உங்கள் மருமகன் உங்கள் மரும உங்கள் மகனும் உங்கள் மருமகளும் விடுமா கேட்குறேன்.
என் பையன் விட்டாலும் என் பாப்பா விட மாட்டா என்ன.
ஆ, இந்த வேண்டாத பேச்செல்லாம் எதுக்கு?
அவன் அவன்
நிஜமாக தான் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வந்து சும்மா ஒன்றுமே இல்லை, வீடு பெருக்கி பாத்திரம் கழுவி வச்சுட்டு போகிறதுக்கே பத்தாயிரரூவா குறையாம சம்பளம் இல்லாமல் வரவே மாட்டாங்க யாருமே. அந்த மாதிரி அங்கே சம்பளம்லாம் அங்கே அதிகம். சரி, புட்டு வெந்துட்டுருக்கு. உதிரி உதிரியாக எடுக்கணும். நீங்கள் சொல்கிறதுக்கு பேர் புட்டு, கொலா புட்டு இல்லை, இது கொலா புட்டு. இதுதான் கொலா புட்டு. ஓகே, நீங்கள் சொல்கிறது பேர் கொலா புட்டு இல்லை. இதை எடுங்கக்கா.
Wow wonderful. நான்
லைட்டாக வந்து
நான் போ இது எனக்கு.
சரி, உங்களுக்கு வைங்க.
வேணுமா?
இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து கொலா புட்டு நான் எப்படி பண்ணேன் அப்படிங்கிறது, என்னெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன், என்னெல்லாம் பேசினேன் அப்படிங்கிற வீடியோ தாங்க இன்றைக்கி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? எனக்கு வந்து புட்டு வந்து ரொம்ப ஃபேவரெட், ரொம்ப பிடிக்கும். ஓகேவா? ஓகே, பாய்ங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஆல் கொடுத்துருங்க. நான் வந்து சொல்லிடுறேன், நான் வீடியோ எனக்கு எடிட்டெல்லாம் பண்ணி மியூசிக்கெல்லாம் போட்டு அந்த மாதிரி கிராப்பெல்லாம் பண்ணி அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. நேச்சுரலாக எதுவோ அப்படியே எடுத்து அப்படியே போட்டுறேன். ஓகேங்களா? ஓகேங்க, பாய்ங்க.